ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னாக்கா நியூசிலாந்துக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான இரண்டாவது ஒரு நாள் போட்டியில் ஹர்திக் பாண்டியா விளையாடுவாரா விளையாட மாட்டாரான்னு சொல்லிட்டு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி வந்திருக்கு. ஹார்திக் பாண்டியாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா காபி வித் கருண்ன்ற நிகழ்ச்சியில் வந்து பங்கேற்றார். சர்ச்சையான கருத்தின் மூலியமாக சிக்கி அவர் சமூக வலைத்தளங்களில் வந்து மிகப்பெரிய வந்து விளைவை சந்திச்சார். இதன் மூலியமாக பிசிசிஐ வந்து அவருக்கு இரண்டு போட்டிகள் முதல்ல விளையாட தடை விதிச்சுது, அதுக்கப்புறம் இடைக்கால தடை விதிச்சுது. இதற்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவருக்கு ஆதரவாக வந்து முன்னாள் கிரிக்கெட் வீரர்கள் வந்து பலரும் களமிறங்கினாங்க. இந்த நேரத்தில் வந்து அவருக்கான இடைக்கால தடையை வந்து பிசிசிஐ இப்போ நீக்கியிருக்காங்க. அவங்க என்ன காரணம் சொல்லியிருக்காங்கனாக்கா, இது போன்ற வந்து நிறைய விஷயங்கள், அதாவது இன்னுமே விசாரிக்கப்படாத சில வீரர்கள் விளையாடி கொண்டே இருக்கிறாங்க. அதனால வந்து அது வரைக்கும் விசாரணை முடிகிற வரைக்கும் இவங்க வந்து விளையாட்டம்ன்ற மாதிரி அவங்க அறிவிச்சாங்க. உடனே வந்து இந்தியன் ஏ அணிக்கு வந்து கே எல் ராகுல் திரும்பி இருக்காரு. அதுக்கப்புறமா வந்து நியூசிலாந்து அணிக்கு வந்து இப்போதைக்கு ஹர்திக் பாண்டியா வந்து உள்ள வந்திருக்காரு. இப்போ ஒரு கேள்வி என்னன்னாக்கா, ஹர்திக் பாண்டியா உள்ள வந்தவுடனே நியூசிலாந்து அணிக்கு எதிரான இரண்டாவது ஒரு நாள் போட்டியில விளையாடுவாரா என்ற மிகப்பெரிய ஒரு கேள்வி இருக்கு. பட் அதுக்கான வாய்ப்புகள் கம்மியாவே இருக்கு. எனக்கு இவ்வளவு நாள் வந்து மன உளைச்சல்ல இருந்த ஹர்திக் பாண்டியா இப்பதான் வந்து இந்தியன் அணியோட சேர்ந்திருக்காரு. அதனால வந்து கண்டிப்பா உடனே வந்த உடனே விளையாடுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப லோவா இருக்கு. கண்டிப்பா அவர் வந்து விளையாடணும் தான் எல்லாருமே எதிர்பார்க்குறோம். ஏன்னாக்கா விஜய் சங்கர் இருக்காரு, பட் ஹர்திக் பாண்டியா அந்த இடத்துக்கு ஃபிட் ஆவார்ன்ற மாதிரி பார்க்கப்படுது. பட் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அடுத்த போட்டியில் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகபட்சமாக இருக்குது. எனவே வந்து ஹர்திக் பாண்டியா உள்ளே வந்திருக்கிறதே பெரிய விஷயம். கண்டிப்பாக அவருக்கு இந்த ஒரு வாய்ப்பை அவர் எந்த அளவுக்கு பயன்படுத்த போறாருன்றதையும் பொறுத்திருந்து பார்க்கலாம். உங்களை பொறுத்த வரைக்கும் ஹர்திக் பாண்டியா வந்து இரண்டாவது ஒரு நாள் போட்டியில் விளையாடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களா? இல்லைனாக்கா அதுக்கான வாய்ப்புகள் லோவாக தான் இருக்குன்னு நீங்கள் ஃபீல் பண்ணாலும் அது கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். தமிழ் மாஸ் வீடியோஸை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா எப்போல்லாம் உங்கள் வீடியோஸை வந்து அப்லோட் பண்ணுறோமோ உடனுக்கு ஒரு நாள் நோட்டிஃபிகேஷன் வந்துடும்.